இன்றைய உணவு. வானங்கள் பனிமழையென வெற்றியை அனுப்பட்டும், மேகங்கள் மாரியென அதை பொழியட்டும், மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும், அதனுடன் நீதி துளிர்க்கச் செய்யட்டும். இவற்றை செய்பவர் ஆண்டவராகிய நானே. எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 45 அருள்வாக்கு 8. அன்பிற்குரியவர்களே, குடும்பத் தலைவன் ஒருவன் தென்னந்தோப்பு ஒன்றில் நீர் பாய்ச்சுபவனாகவும் முற்றிய தேங்காய்களை பறித்து சேர்ப்பவனாகவும் சில நாட்களில் இரவு நேர காவலனாகவும் வேலை செய்திட மாதச்சம்பளம் பெற்றதோடு தேங்காய் பறிக்கும் நாட்களில் மரத்திற்கு 2 தேங்காய்களும் கூலியாக பெறுவான். அன்றும் தேங்காய் பறிக்கும் முயற்சியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவனாய் பாதி மரத்தை கடந்த பின் தரையை பார்த்திட தென்னங்குலையை வெட்டுவதற்காக தான் கொண்டு வந்த அரிவாள் தரையில் மின்னிடக் கண்டான். முயற்சியை கைவிடாதவனாய் தொடர்ந்து ஏறி தேங்காயை அதன் காம்புகளில் இருந்து திருகி கீழே தள்ளியதால் கை வலித்திட முயற்சி வெற்றியை அளித்ததால் மகிழ்ச்சியுடன் கீழே இறங்கினான். 25 மரங்களில் தேங்காய்களை பறித்திட கூலியாக 50 தேங்காய்களை பெற்றவனாய் வீடு திரும்பினான். வீட்டில் அவற்றை பரப்பி போட்டிட குடும்பத் தலைவியோ சவலை தேங்காய் 2ஓடு பச்சை நிற தேங்காய் 3ஐயும் சேர்த்து 5 கோவிலுக்கென்றும் 5 பக்கத்து வீடுகளுக்கென்றும் பிரித்து வைத்திட மீதியானவற்றை அடுக்கி நேராக வைத்தாள். செவலை தேங்காய் மரம்தான் தனது கைவலிக்கு காரணம் என்று நினைத்தவனாய் உறங்கிப் போனான். மறுநாள் குடும்பத் தலைவன் தோப்பிற்கு சென்றிட உரிமையாளரோ தனது மகன் வெளிநாட்டில் வேலை பார்ப்பதால் தோப்பை தன்னால் பராமரிக்க முடியாதென்றும் நீயே உரிமையாக பெற்று கிடைக்கும் வருவாயில் மாதந்தோறும் சிறு தொகையை கொடுத்து மொத்த தொகையையும் சில ஆண்டுகளில் செலுத்திவிடும்படியும் கூறினார். கனிவுள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும், முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 11 அருள்வாக்கு 16. உள்ள கனிவும் முயற்சியில் வெற்றியும் பெற்று எளியோர் நலம் பேணி நீதி துளிர்க்கச் செய்யும் கருவிகளாக பயன்பட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் உம்மீது அன்பு கொண்டவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி வாய்ப்பு மழையென பொழிந்திடும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.